نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد الذي كرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره وريه. أما بعد، وأيضا قال الله تعالى في محكم تنزيل: هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله مولانا العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: من لا عذب له ولا علم له، طلب العلم فريضة على كل مسلم، أو كما قال عليه الصلاة والسلام. தனக்கு துணையாக யாரையும் படைக்காமல், தனக்கு நிகராக யாரையும் ஆக்கிக் கொள்ளாமல், யாரையும் பிறக்காமல், யாராலும் பிறக்கப்படாமல் அஹதாக இருக்கும் அல்லாஹுக்கே எல்லா புகழும். அந்த அஹதினில் மீமை சேர்த்து அஹமதாய் வந்துதித்து முஹம்மது என்ற பெயரை பெற்று அன்றும் இன்றும் என்றென்றும் எப்பொழுதும் எந்நேரமும் புகழப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய புகழுக்கு அரசர் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் உம்மத்தினர்கள் நம் மீதும், நம்மை சார்ந்த அத்துணை நபர்கள் மீதும் அவனது அன்பும் அருளும் ரஹமத்தும் பரக்கத்தும் அன்றன்றும் என்றென்றும் குறைவின்றி குன்றாமல் நின்று நிலவட்டுமாறாக. ஆமீன். என் உரைக்குள் செல்வதற்கு முன்னால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே இப்படி சொல்வார்கள்: அல் பாதிஉ பிஸ்ஸலாம் பரிஉ மினல் கிபர். சலாம் சொல்லுவதிலே யார் முந்துகிறாரோ தற்பெருமையிலே பிற்படுத்தப்படுவார். தற்பெருமையிலிருந்து பிந்தியவனாய் எனது உரையை நான் துவங்க ஆசைப்படுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பல சகோதரர்கள் பல தலைப்பின் கீழ் பேசினார்கள். எப்பண்டா என்னையும் கூப்பிடுவாங்கன்னு நினைச்சேன். இன்னொரு வருத்தம், பசங்க எல்லாம் போரானதுக்கப்புறம் கூப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்காதே, எப்படி கவர் பண்ணுறதுன்னு யோசிச்சிருந்தேன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, நான் பேசுகிற நேரம் பார்த்து பசங்களுக்கு டீ கொண்டு வந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். எல்லாரும் கவனிங்க, நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அனைத்திலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எல்லாவற்றிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முன்மாதிரி. ஒரு சின்ன வரலாற்று நிகழ்வோடு துவங்கலாம் என்று நினைக்கிறேன். யமன் தேசத்தை சார்ந்த ஒரு கிராமவாசி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வேண்டும் என்று வருகிறார். நாயகத்தை இதற்கு முன்னால் பார்த்ததில்லை, அது ஹஜ்ஜுடைய காலம். சரி, ஹஜ்ஜை முடிச்சிட்டு நாயகத்தை பார்க்கலாம் என்று சொல்லுகிறார். ஹஜ்ஜு செய்வதற்காக கஅபாவை நெருங்குகிறார். கஅபாவின் அருகாமையில் வந்து ஹஜருல் அஸ்வதை முத்தமிட்டு யா கரீம் என்று சொன்னார்.
ஹஜருல் அஸ்வதை முத்தமிட்டு யா கரீம் என்று அல்லாஹ்வை துதித்தார். நன்றாக கவனிக்கணும். பக்கத்துல ஒரு மனிதர், அந்த நபரும் இவர் செய்வதை போன்று ஹஜருல் அஸ்வதை முத்தமிட்டு யா கரீம் என்று சொன்னார். பக்கத்துல நிற்கிறது ரசூலுல்லாஹ், பக்கத்துல நிற்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா அந்த நபருக்கு தெரியாது, முன் பின்ன பார்த்தது இல்ல, இதுதான் ரசூல் தெரியாது. அந்த நபர் ஹஜருல் அஸ்வதை முத்தமிட்டு யா கரீம் என்று சொல்லுகிறார். நாயகமும் ஹஜருல் அஸ்வதை முத்தமிட்டு யா கரீம் என்று சொன்னார்கள். திரும்பி ஒரு பார்வை பார்த்தாரு. நம்ம செய்தது மாதிரி ஒருத்தர் செஞ்சா நமக்கு எப்படி கோவம் வரும்? திரும்பி ஒரு பார்வை பார்த்தாரு. கொஞ்ச நேரம் கழியுது. அந்த மகாம் இப்ராஹீமில் இரண்டு ரக்காயத்தை தொழுது விட்டு யா கரீம் என்று சொல்லுகிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவ்வாறே செய்தார்கள். இரண்டு ரக்காயத்தை தொழுதுட்டு யா கரீம்னு சொன்னாங்க. இதே போன்ற தவாஃப் முடிகிறது. ஒவ்வொரு தவாஃப் வருகை முடிகின்ற பொழுதும் யா கரீம் யா கரீம் என்று திக்ர் செய்கிறார். நாயகமும் பின்தொடர்ந்து யா கரீம் யா கரீம் என்று செய்கிறார்கள். சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் தொங்கோட்டம் ஓடுகிறார். அப்பொழுதும் யா கரீம் என்று செய்கிறார். நாயகமும் பின்னாடியே பின்தொடர்ந்து யா கரீம் யா கரீம் என்றார்கள். இந்த மனிதருக்கு கோபம் தலைக்கு மேலே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அந்த நபர் இறுதியாக துஆ கேட்டுவிட்டு யா கரீம் என்று துஆவை முடித்தார். நாயகமும் அருகாமையிலிருந்து துஆ கேட்டு யா கரீம் என்று துஆவை முடித்தார். கோபம் உச்சிக்கு ஏறிச்சு. சட்டையினுடைய ஷர்ட்டினுடைய காலரை பிடித்து விட்டு அந்த நபர் சொன்னார், நான் யார் தெரியுமா? எங்க ஊர்ல நான் எவ்வளவு பெரிய தாதா தெரியுமா? இது ஹரம், புனிதமான இடம், எந்த ஒரு அவதூறும் இங்கு நடக்கக்கூடாது. நான் இந்த இடத்திலே ஒரு மிகப்பெரிய சீதேவியை பார்ப்பதற்காக வந்திருக்கிறேன். அவரிடத்தில் நான் உன்னை அழைத்து செல்லுகிறேன். அவர் உன்னை விட்டுவிடு என்றால் விட்டு விடுகிறேன், கொன்று விடு என்றால் கொன்று விடுகிறேன். நீ யாரப்பா பார்க்க வந்த? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வந்திருக்கிறேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து விட்டே சொன்னார்கள், நீ பார்க்க வந்த அந்த முஹம்மதை நான் தான். நீ பார்க்க வந்த அந்த முஹம்மதை நான் தான். உச்சந்தலைக்கு ஏறிய கோபம் உள்ளங்கால் வழியால் கீழே சென்று விட்டது. மாணவர்களே, அந்த மனிதருக்கும் நாயகத்திற்கும் பேச்சுவார்த்தைகள் நடக்குகிறது. அந்த நபர் கேட்கிறார், ஒரு ஒரு கேள்வி கேட்கிறார், யார் சொல்லலாம், கேள்வி கணக்கு உண்டா? நாளை மறுமையிலே கேள்வி கணக்கு உண்டா? ஆமாப்பா, கேள்வி கணக்கு உண்டு. அனைவர்களுக்கும் கேள்வி கணக்கு உண்டு. நன்மை செய்தவர் தப்பித்துக் கொள்வார், பாவம் செய்தவர் சிக்கிக் கொள்வார். அந்த நபர் நாயகத்தை பார்த்து கேட்டாரு, யார சொல்லலாம், அல்லாஹ் என்ன கேள்வி கேட்டுருவானோ? அல்லாஹ் என்னிடத்திலே கேள்வி கேட்டு விடுவானா? ஆமாப்பா, எல்லாருக்குமே கேள்வி கணக்கு உண்டு. நல்லது செய்தவன் தப்பித்துக் கொள்வான், பாவம் செய்தவன் சிக்கிக் கொள்வான். அப்போ அந்த நபர் சொன்னாராம், அந்த நபர் சொன்னார், யார் சொல்லலாம், அல்லாஹ் என்னிடத்திலே கேள்வி கேட்டால் நான் திரும்ப அவனிடத்திலே கேள்வி கேட்பேன். அப்படி என்ன பண்ணி கேள்வி கேட்பேன்? எதற்கு உலகில் இவ்வளவு பாவம் செய்தாய் என்று என்னிடத்திலே அல்லாஹ் கேட்டால் நான் செய்த பாவம் அதிகமா, நீ என்னை மன்னித்தது அதிகமா என்று கேட்பேன்.
இந்த உலகத்தில் நீ எதற்காக வீணாக அனாவசியமாக செலவு செய்தாய் என்று கேட்டால், நான் செலவு செய்தது அதிகமா, நீ எனக்கு வாரி வழங்கியது அதிகமா என்று கேட்பேன். இப்படி தொடர்படியாக கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டு அதற்கு பதிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறார் அந்த நபர். ஒரு கட்டத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வந்து விடுகிறார்கள். வந்து விட்டு சொன்னார்கள், போதும் யார சொல்ல, அவர் நிப்பாட்ட சொல்லுங்க, அவர் நிப்பாட்ட சொல்லுங்க, அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கி விட்டான், அல்லாஹ் அவர்களை சொர்க்கவாதியாக்கி விட்டான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபரை அந்த கிராமவாசிகள் சொல்கிறார்கள். தற்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், நீங்கள் போது நிப்பாட்டுங்க, உங்க கேள்வி போது நிப்பாட்டுங்க, அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கி விட்டான் என்றார்கள். இதை சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் ஒவ்வொரு அமல் செய்கின்ற பொழுதும் அதே போன்று செய்துவிட்டு நானும் யா கரீம் யா கரீம் என்று சொன்னேன். காரணம் என்ன தெரியுமா? உங்களை சொர்க்கவாதியாக ஆக்கி அழகு பார்க்க வேண்டும் என்று நினைத்தேன். அன்பானவர்களே, தனக்கு அநியாயம் நினைத்தவனாக இருப்பினும், தன்னை கோபமூட்டியவனாக இருப்பினும், தன் மீது அனாவசியமான இட்டுக்கட்டுகளை காட்டியவனாக இருப்பினும் அவர்களையும் சொர்க்கவாதியாக ஆக்கி அழகு பார்த்தார்கள் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அனைத்திலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி எடுத்தோம் என்று சொன்னால் ஏராளமான வரலாறுகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு முறை சமீபத்தில் இந்த கேள்வி நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்று நினைக்கிறேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலிருந்து புறப்பட்டு ஒரு இடத்துக்கு செல்கிறார்கள். பின்தொடர்ந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பின்தொடர்ந்து செய்கிறார் செல்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, என்ன ஆயிஷா எங்க போற? இல்லையா ரசூலுல்லாஹ், சும்மா தான் வந்தேன். உன்னிடத்துல ஷைத்தான் பூந்து விட்டானா என்று கேட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டாங்களா, ரசூலுல்லாஹ், டேய் ரசூலுல்லாஹ், ஷைத்தான் எல்லாருக்கிட்டையும் இருக்கானா? ஆமா, எல்லா இடத்துலையுமே ஷைத்தான் உண்டு, எல்லாரு கூடயுமே ஷைத்தான் இருக்கிறான். அப்படியா? அப்போ உங்க கூடயும் ஷைத்தான் இருக்கிறானா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூதனமாக பதில் சொன்னார்கள், ஆமா, என்னிடத்திலும் ஷைத்தான் இருக்கிறான், ஆனால் அவன் முஸ்லீம் ஆகி விட்டான் என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, எவரிடத்தில் எப்படி பதில் சொல்ல வேண்டும்? நம்ம பார்த்து ஒருத்தன் கேட்கிறான், உங்ககிட்ட ஷைத்தான் இருக்கான், சரியான ஷைத்தான்டா நீ. நம்ம கிட்ட ஒருத்தன் வந்து சொன்னா என்ன சொல்லுவோம்? களிமாவா தான் வரும் வாயில. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று. அதனால் தான் இவ்வளவு விஷயத்தை, ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிவிட்டு என்னுடைய உரைக்கு நான் திரையிடுகிறேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்தையும் கற்றுக் கொடுத்த முன் மாதிரி நாயக அப்படிப்பட்ட நாயகத்தை சஹாபாக்கள் அதிகமாக நேசிக்கக்கூடியவராக இருந்தார்கள். உயிரினும் மேலாக நேசித்தார்கள் சஹாபாக்கள். தாபியங்கள் உயிரினும் மேலாக நேசித்தார்கள். தபா தாபியங்கள் உயிரினும் மேலாக நேசித்தார்கள். மாணவர்களே, அதனுடைய வெளிப்பாடு என்ன தெரியுமா? சையதுனா உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு ஏற்பதற்கு முன்னால் அவருடைய நிலைமை என்ன? வாளை உருவிக் கொண்டு சென்றார்கள். நான் முஹம்மதுடைய தலையை வெட்டப் போகிறேன், முஹம்மதை கொலை செய்ய போகிறேன் என்று சொன்ன உமர், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைவிற்கு பிறகு சொன்ன வார்த்தை, இன்னி அக்துலு மை யகூலு இன்ன முஹம்மதன் கத் மாத்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார் என்று யாராவது சொன்னால் அவனை நான் கொலை செய்வேன் என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்படி இருந்த சஹாபாவை, எப்படி இருந்த குறைஷி மக்களை எப்படி மாற்றினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் நாயகத்தினுடைய சிஃபத்துகளை சொல்ல வேண்டும் என்றால் ஏராளம் சொல்லலாம். நீங்கள் சோர்ந்து விடுவீர்கள் என்று எண்ணுகிறேன். அடுத்தவருக்கு வழிவிட்டவனாக ஒரே ஒரு விஷயம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்த அந்த நேரத்திலே சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருங்கிய நண்பர் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நாயகத்தினுடைய நெற்றியிலே முத்தமிட்டு சொன்னார்கள், துபத்தை ஹய்யம் வ மையத்தை யா ரசூலல்லாஹ், நீங்கள் உயிரோடு இருக்குகின்ற பொழுதும் எங்களை விட்டு மறந்து மறைந்த பிறகும் நீங்கள் மனம் வீசுகின்றீர்கள், மனம் குமிழ்கின்றீர்கள் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லிவிட்டு, மை யஅபுத முஹம்மதன் ஃபஇன்ன முஹம்மதன் கத் மாத். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் இந்த உலகத்தை விட்டு மறைந்ததற்கு பிறகு வழி தவறி விட்டார்கள். அவங்களுடைய பழைய மார்க்கத்திற்கு பழைய கொள்கைகளுக்கு செல்ல துவங்கினார்கள். அவங்களெல்லாம் திரும்ப கொண்டு வந்தது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் சொன்னார்கள், மை யஅபுத முஹம்மதன் ஃபஇன்ன முஹம்மதன் கத் மாத். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யார் வழிபடுகிறாரோ, பின்படுகிறாரோ, யார் அவர்களை வணங்குகிறாரோ, ஃபஇன்ன முஹம்மதன் கத் மாத், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்கள். வமன் யஅபுதல்லாஹ், அல்லாஹ்வை யார் வணங்குகின்றீர்களோ, ஃபஇன்னஹு ஹய்யுல் லா யமூத், அல்லாஹ் நித்திய ஜீவனாக இருக்கின்றான், அவன் ஒருபோதும் மரணிக்க மாட்டான். இந்த மார்க்கம் தான் சத்திய மார்க்கம் என்று சஹாபாக்களுக்கு அறிவுரை செய்தார்கள் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. இப்படி ஒரு சஹாபியை, ஒரு குறைஷி மக்களை, ஒரு மனிதர் அவர் எப்படி இருக்க வேண்டும் சொல்வது மட்டுமல்ல, வாழ்க்கையில் செயல்படுத்தி காட்டினார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அண்மையான அண்மையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எதையெல்லாம் கற்றுத் தந்தார்களோ, எப்படியெல்லாம் இருக்க சொன்னார்களோ, யாரிடத்தில் எப்படி எப்படி பழக சொன்னார்களோ அதுபோன்று பழகி வாழக்கூடிய நசீபை வல்ல ரஹ்மான் நம் அத்தனை நபர்களுக்கும் தந்துருள் புரிவானாக. வாழுகின்ற காலம் ஒரு முறையாவது மக்பூலும் மப்ரூருமான ஹஜ் உம்ராக்களை செய்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிரிலும் மேலாக நேசித்து கனவிலோ நினைவிலோ தரிசனிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அத்துணை நபர்களுக்கும் தந்துருள் புரிவானாக. தஅவாஹும் ஃபீஹா சுப்ஹானக அல்லாஹும்ம தஹிய்யத்துஹும் ஃபீஹா ஸலாம் வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.